வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது தேசிய அரசியலில் வந்து நாயுடு, நிதிஷ் இவங்கெல்லாம் போவாங்களா, யாரோட பேசுகிறாங்க அப்படிங்கிறது கிசு கிசு வந்துட்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நிதிஷ்குமார் அவர்கள் வந்து நம்ம ராகுலை சந்திச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய நியூஸ். அதேமாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து லிஃப்டில் வரும்போது உத்தவ் தாக்கரேவும் பிட்ன பிட்டா விஷயம் சந்திக்கிறாங்க. நம்ம அதை பேசலான்ட்டு இருந்தோம். நமக்கு தெரிஞ்ச அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டோம்னா இது பெரிய நியூஸ் இல்லைங்க, இது ரெண்டு பேரும் வந்து எதேச்சியாக தான் மீட் பண்ணாங்க. ஆனால் அதே பெரிய நியூஸ் ஆகும். ஏன்னா ஒரு நே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடியவர்கள், அதுவும் இன்னைக்கு வந்து மோடியை தாங்கி பிடிக்கக்கூடிய நாயுடு கட்சியோ நிதிஷ் கட்சியோ எது செய்தாலும் அது செய்தி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரேவந்த் ரெட்டியை ஆறாம் தேதி சந்திக்கிறது கூடுதல் முக்கியத்துவம் அரசியல் வட்டாரத்தில். ஏன்னா தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அரசியலில் வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சி நேர் எதிர் கட்சியெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் தலைவருக்கும் இன்னொரு அரசியல் தலைவருக்கும் அவங்க கட்சியில் வேற மாதிரி இருப்பாங்க, ஆனால் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அருமையாக உள்ள ரெண்டு தலைவர்கள் அப்படின்னா, அதாவது யோசிக்காம சொல்லலாம், ரேவந்த் ரெட்டியும் நாயுடும். என்னை தொட்டதுக்கு அப்புறம் என் தலை தலைவனை தொட்டு பாருன்னு சொன்னவர் ரேவந்த் ரெட்டி. ரேவந்த் ரெட்டி நாயுடு கட்சியில் இருந்தார். ஒன்றுபட்ட ஆந்திராவாக இருக்கும்போது ராஜசேகர் ரெட்டி யார், ஒய்எஸ்ஆர் அவங்க அப்பா காங்கிரஸ், அவர் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணும்போது என்னை மீறி தான் எங்கள் தலைவனை தொடணும்னு சொன்னவர் ரேவந்த் ரெட்டி. அப்போ தான் பெரிய ஃபேமஸ். அதாவது நாயுடுக்கு ஒரு மிகப்பெருந்த ராமருக்கு அனுமார் மாதிரி இருப்பார். இன்றைக்கி கால மாற்றம், இவர் காங்கிரஸில் சேர்ந்து முதலமைச்சர் ஆகிட்டார். அவர் இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு முதலமைச்சர் யார், நாயுடு. அப்படிப்பட்ட நாய் நாயுடு வந்து சிஷியனை பார்க்க குரு போகிறார் அப்படி தான் சொல்லணும். பிஜேபி இதை எப்படி பார்க்கும்? நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ரேவந்த் ரெட்டியை விட்டு கொடுக்க மாட்டார் நாயுடு. அதே மாதிரி நான் revanthreddy நாயுடு விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பெரிய அண்டர்ஸ்டாண்டிங். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஷர்மிளா அவர்களை கர ஆந்திர அரசியலில் கரெக்டாக அவருக்கு வந்து கைட் போட்டு ரூட் போட்டு கொடுத்ததே ரேவந்த் ரெட்டி தான். அதுக்கு வந்து நாயுடு உடந்த. ஏன்னா ரேவந்த் ரெட்டிக்கு ஒய்எஸ்ஆர் அடிக்கணும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு எதிரி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தங்கச்சியை கொண்டு வந்து வேணும்னே நிற்க வச்சு ஒய்எஸ்ஆரோட ஓட்டை பிரிக்கணும். அதுதான் அவங்களுடைய ரொம்ப நாள் நோக்கம். அது ஓரளவுக்கு நிறைவேறிடுச்சு. இதில் என்ன கவனிக்கத்தக்க அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவந்த் ரெட்டி கூட இன்னைக்கு வந்து நாயுடு வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய நியூஸ் இல்லை. ஆனால் பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய நாயுடு ரேவந்த் ரெட்டி போய் பார்க்குறாரு. நார்மலாக என்ன நடக்கணும், ரேவந்த் ரெட்டி தான் நாயுடு வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் ஹைதராபாத்லேயே கேட்டிங்கன்னா கூட ஒன்றும் புரியலைங்க, எதுக்கு ரேவந்த் ரெட்டியை போய் பார்க்குறாரு அப்படின்னா, ரேவந்த் ரெட்டி வந்து லோகேஷ்க்கு விருந்து வச்சிருக்காருன்னு அடுத்த ஒரு செய்தி. ஏற்கனவே லோகேஷ் வச்ச விருந்தில் அபிஷேக் பானர்ஜி கலந்துக்கிறார். யார்? மம்தா பானர்ஜியுடைய அண்ணன் பையன். அது எப்படி நடக்குதுன்னாங்க, சுப்ரியா சுலோ, இங்கே இருக்க கனிமொழி, இவங்கெல்லாம் ஒரு செட்டு. ஏன்னா இவ வந்து சரத்பவார் அவங்க பொண்ணுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி மெஹபூபா முஃப்தி அவங்க கூட இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
அதே போல் அதுக்கு கூட கொஞ்சம் கூட குறைவு இல்லாமல் இங்கே ஒரு பெரிய ஒரு கூட்டணி. இந்த இவங்கெல்லாம் ஒரே ஏஜ், அபிஷேக் பானர்ஜி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இவர் லோகேஷ், இவங்கெல்லாம். ஏன்னா இன்றைக்கி லோகேஷுக்கு வந்து ரேவந்த் ரெட்டி விருந்து வச்சது அப்படின்னு ஒரு ஒரு சில பத்திரிகையில் மட்டும் வந்தது, அது உண்மையும் கூட. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நாயுடு அவர்கள் ரேவந்த் ரெட்டியை போய் பார்க்குறாருன்னா அரசியல் பேசாமல் இருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரேவந்த் ரெட்டி யார்? இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி, ரேவந்த் ரெட்டி, அவங்க மனைவி, அவங்க பொண்ணு எல்லாரும் சேர்ந்து ராகுல் காந்தியோட ஒரு ஃபங்க்ஷனில் கலந்து ஃபோட்டோலாம் பெரிய அளவுக்கு ஆச்சு. ரேவந்த் ரெட்டியை அவ்வளவு தூக்கி கொண்டாடுறாங்க சோனியா காந்தியும் ராகுலும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கமான ஒரு ஆளாயிட்டார் இன்னைக்கு. இல்லைன்னா அவருக்கு முதலமைச்சர் போஸ்ட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, நிறைய சீனியர்லாம் இருந்த போதும். அப்போ என்ன யோசிக்கிறாங்க, பண்டி சஞ்சய்குமார் உங்களுக்கு தெரியும், தெலுங்கானாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை தான் பிஜேபி, அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டார். பண்டி சஞ்சய்குமார் ஆனது இன்னைக்கு நாயுடு தரப்புக்கு பிடிக்கல. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக ஆந்திராவாக இருக்கும்போது நாயுடுக்கும் அங்கேக்கும் சில அவங்களுக்குள்ள ஒரு உட்கட்சியில் நிறைய பிரச்சனை. அதனால இன்னைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், உதாரணம் பண்டி சஞ்சய்குமார் மாதிரி, அவங்களுக்கும் நாயுடுக்கும் ஒத்து போகாது. நாயுடு இன்னைக்கு பிஜேபி, நாயுடு எல்லாம் பண்ணால் பிஜேபி ஆட்டங்காடுற அளவுக்கு இன்னைக்கு நாயுடுக்கு செல்வாக்கு இருக்குது. ஒரே விஷயம் தாங்க, நாயுடு சப்போஸ் பிஜேபி எதிர்த்தா நாயுடுக்கு என்ன இழப்புன்னு நினைக்கிறீங்க? இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, கவர்மெண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது. அந்த பக்கம் போனால் இன்னும் கூட ஸ்ட்ரென்த் ஆயிரும். அதனால் அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாயுடுக்கு வந்து மோடியோட தயவு தேவைன்னு. ரொம்ப ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா நாயுடு, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாயுடு லெஃப்டில் யூட்டன் போட்டு ரைட்டில் போவார். அவருக்கெல்லாம் மோடியெல்லாம் எப்படி தூக்கி சாப்பிடணும்லாம் தெரியும். அதனால் அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பக்காவாக பண்ணுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரேவந்த் ரெட்டியோட அவருடைய சந்திப்பு, அது வெளிப்படையாக நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்க போகிறோம், ஆனால் அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னா அது வந்து பலவிதமான விமர்சனங்கள் ஏற்படுத்தும். நல்லா ஒன்று தெரியுது, இன்னைக்கு உள்துறை, மோடி இவர்களுக்கெல்லாம் இன்டெலிஜென்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன யார்கிட்ட பேசினாலும் தெரியாமலாம் இருக்காது இந்த காலத்தில். அதுவும் முதலமைச்சர் யார்கிட்ட பேசுகிறாரு என்ன எல்லாம் தெரியும். அப்போ ரேவந்த் ரெட்டியுடன் ரகசியமாக எதுக்கு பேசணும்? நேரடியாக பேசிடுவோம், நேரடியாக சொல்லிகிட்டே போவோம். அப்போ பிஜேபிக்கு ஒரு பதட்டம். நீங்கள் பதட்டமே இல்லைன்னு சொல்ல முடியுமா? மோடி என்ன நினைப்பாரு, ரேவந்த் ரெட்டிகிட்டே பேசுகிறாரு, அரசியல் பேசாமல் இருப்பாங்களா? உடனே அவர் என்ன சொல்லுவார், ஐயா நீங்கள் என்ன நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க ஆதரவு, நாங்கள் ரெடியாக இருக்கோம், இது நடக்கும்போது எங்களுக்கு நீங்கள் கொடுங்க, இல்லை இந்த விஷயத்தை நீங்கள் கேளுங்க, மோடி ஆஃப் ஆவார், இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொன்னார். சொல்ல மாட்டாங்க நிச்சயமா. அப்போ சந்திரபாபு நாயுடு ரேவந்த் ரெட்டியுடைய ரெண்டு பேர் பேச்சு கூடுதல் முக்கியத்துவம். நம்ம என்ன கேட்குறோம், இதற்கு முன்பு முன்பு ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் இது சரி, இதுக்கு முன்பு ஒய்எஸ்ஆர் இருக்கும்போது ஒய்எஸ்ஆர் இருக்கும்போது அங்கே சந்திரசேகர் ராவ் இருந்தார், எத்தனை தடவை பேசியிருக்காங்க சொல்லுங்கள். சரி, அப்போல்லாம் டீலிங் பேசாமல் இப்போ என்ன டீலிங்கு? ஏங்க ஒரே ஒரு விஷயந்தான், ஹைதராபாத்தில் வந்து பணம் குலுக்கிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க கரெக்டாக. ஆந்திரா மக்களுடைய கோபம் என்ன? ஆந்திராவில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செல்வந்தர்கள்லேருந்து பணக்காரங்க எல்லாம் ஹைதராபாத்தில் இருக்காங்க, இருக்கா இல்லையா? ஹைதராபாத்தில் தான் எல்லாம் சொத்து இருக்குது. நீங்கள் அமராவதியை புதுசாக டெவலப் பண்ண போகிறீங்க. அதுக்கு மோடியோட தயவு வேணும், ஏன்னா ஃபண்டு கொடுக்கணும். கொடுக்க மாட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார், கொடுத்தே ஆகணும், கொடுப்பார். இது இருக்கும்போது எதுக்கு போய் நாயுடு போய் ரேவந்த் ரெட்டியை பார்க்குறாரு அப்படின்னா ரெண்டு விஷயம். நாயுடு பற்றி அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நாயுடு ஒன்று வந்து பிஜேபியை பதட்டத்திலேயே வச்சிருக்கணும். அது பதட்டம் எப்படி? அறிக்கையெல்லாம் விடவே வேணாம், அவர் போய் சும்மா பார்த்தாவே போதும். இப்போ ஒன்றும் இல்லை, நாயுடு போய் நாளைக்கு சோனியா காந்தியை பார்த்தா எப்படி இருக்கும்? கேட்டால் மரியாதை நிமித்தமாக நான் சந்தித்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னங்க மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறோம், இதெல்லாம் பொய்யும் பேசுவீங்க. ஆனால் ரேவந்த் ரெட்டியை சந்திச்சா இல்லை, நாங்களும் என்ன இருந்தாலும் தெலுங்கு பேசுகிற ஒன்று, நாங்கள் போய் சந்திக்கிறது வேற ஒரு விஷயமா சந்திக்கிறோம். இது வரைக்கும் இணைந்து செயல்படுவோங்கிறார். எதுக்காக இணைந்து செயல்படுவோம்னு வெளியில் சொல்லவே இல்லை. அப்போ மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து ஒரு பதட்டம். காங்கிரஸ்காரங்களுக்கு பரவாயில்லப்பா. இப்போ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, நாயுடு என்ன இருந்தாலும் சூப்பரான தலைவருங்க. யார்? ஹைதராபாத்தில் இருக்க பி காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க, நாயுடு சூப்பரான தலைவர் தான் நாயுடு காரு. ஏன்னா ஒரு காலத்தில் நாயுடு கட்சி அங்கே இருந்தது, இப்போ நாயுடு கட்சி அங்கே இல்லை. அங்கே இருக்கவங்களாம் நிறைய இடத்துல மாறிட்டாங்க. அப்போ revanthreddy நாயுடு சந்திப்பு பலவிதமான விஷயங்களுக்கு ஒரு விஷயமாகுது. ஏன் இந்த விஷயம் இவ்வளோ முக்கியத்துவமாக நம்ம பேசுகிறோம்னா, சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான். எங்கே நம்ம இதில் அது பேர் என்னது, ஆந்திராவில். அதே மாதிரி தெலுங்கானாலையும் இன்னொரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் இருக்குது. இவங்களுக்கு இன்றைக்கி சென்ட்ரல் சப்போர்ட் தேவையில்லை, ரேவந்த் ரெட்டிக்கும் தேவையில்லை, நாயுடுக்கும் தேவையில்லை. ஆனால் நிதிஷ்க்கு தேவை. நிதிஷ்க்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன். அப்போ நிதிஷ் மோடியை கைவிட மாட்டார். ஏன்னா மோடியோட எழுபத்தெட்டு எம்எல்ஏக்கள் தான் அவருக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நாயுடுக்கு அப்படி இல்லை, ரேவந்த் ரெட்டிக்கும் அப்படி இல்லை. அதனால் ரெண்டு பேர் சேர்த்து என்ன விதமான வேலையும் பார்க்கலாம். இன்னொன்று, ரேவந்த் ரெட்டிக்கு என்னென்னா, நாளைக்கு ஏதாவது நிதி கிதி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு ஆளுநரை வச்சு மிரட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாயுடுகிட்ட சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே அப்படின்னா கட்சியை மீறி சொல்லுவார் நாயுடு. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நாயுடுக்கும் ரேவந்த் ரெட்டிக்குமான இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாலகிருஷ்ணா போய் வந்து ரேவந்த் ரெட்டியை பார்க்குறாரு. எதுக்கு நீங்கள் சொல்லுங்கள்? இது வரைக்கும் பாலகிருஷ்ணா எந்த முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்கார் சொல்லுங்கள்? பாலகிருஷ்ணா போய் ஏன் சந்திக்கிறார்? இன்னொன்று, பாலகிருஷ்ணா யார்? சந்திரபாபு நாயுடு லோகேஷ் இருக்கார்ல அவங்க பையன், அந்த பையனுக்கு தான் பொண்ணை கொடுத்துருக்காரு சம்மந்தி. சம்மந்தி போய் எதுக்கு ரேவந்த் ரெட்டி போய் பார்க்குறாரு? நீங்கள் ஆந்திர அரசியல் ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா நாயுடு ஏகப்பட்ட வேலை பண்ணுவார். தேர்தல் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ரேவந்த் ரெட்டியை பார்க்குறாரு. அதாவது பாலகிருஷ்ணா போய் ரேவந்த் ரெட்டியை பார்க்குறாரு, நாயுடு போய் ரேவந்த் ரெட்டியை பார்க்குறாரு. ஏன்? ஏன்னா எல்லாருக்கும் சொல்லுவாங்கல்ல, மிகப்பெரிய பெரிய பணம், மிகப்பெரிய இடம் எல்லாமே இன்றைக்கி ஹைதராபாத்தில் இதில் தெலுங்கானாவில் இருக்குது நாயுடுக்கும் ஒய்எஸ்ஆருக்குமே. அதனால் ரேவந்த் ரெட்டியோட துணை எல்லாத்துக்கும் தேவை. ரேவந்த் ரெட்டி இன்றைக்கி ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வணிக வளாகங்கள் எல்லாம் ஆந்திராக்காரங்களுக்கு ஒன்றா இருக்கும்போது எல்லாம் வாங்கி போட்டது. அப்போ ரேவந்த் ரெட்டி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாங்கியார். இது மட்டும் இல்லை, ரேவந்த் ரெட்டி அவர் சொல்லாமே பண்ணுவார். இருந்தாலும் ரேவந்த் ரெட்டி அப்படிங்கிறவர் சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் சின்னதாக இருக்கலாம் ஸ்டேட்டு, ஆனால் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. கடந்த காலத்தில் சந்திரசேகர் ராவ் இருக்கும்போது நாயுடுவால் சில விஷயம் பண்ண முடியல, இப்போ ஈஸியாக பண்ணுறார். அதுக்கு பிரதமமாக revanthreddy நிறைய விஷயம் பேசுவார்ல, ஏன்னா காங்கிரஸுக்கு நம்பிக்கையாக இருக்கார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சந்திரச நம்ம நாயுடுவும் ரேவந்த் ரெட்டியும் ஆறாம் தேதி சந்திப்பது பிஜேபிக்கு மிகப்பெரிய பிபி ஏறுற விஷயமா பார்க்கப்படுது ஒன்று. இன்னொன்று, இப்போ எலெக்ஷன் வருது மூணு ஸ்டேட். இதில் வந்து மாயா இவங்க நம்ம திரிணாமுல் காங்கிரஸ், சரத்பவார் எல்லாமே பிரச்சாரம் பண்ணுவாங்க. சரி, அங்கே லைட்டாக பார்டரில் வந்து தெலுங்கானா வரும். எங்கே மும்பைக்கு பார்டரில் தெலுங்கானா வரும். ஏன் நாயுடு போய் அங்கே பிரச்சாரம் பண்ண வேண்டியதானே? கூப்பிட்றாங்களாம், போவாரா? நீங்கள் யோசனை பாருங்கள். பிஜேபிக்கு எதுக்கு போய் நாயுடு பிரச்சாரம் பண்ணணும்? அதெல்லாம் ரொம்ப நேக்காக ஒதுங்கிடுவார். அதனால் இன்றைக்கி வந்து நீ என்ன தான் கூட்டணியாக இருந்தாலும் நாயுடு தனி தான், நீங்கள் தனி தான். அதை இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் கூட சொல்லும். சந்திரசேகர் ராவ் ஒரு கார் பஸ் எடுத்துகிட்டு போனார் தெரியுங்களா? நான் வந்து இந்தியா ஃபுல்லாக இதை பெருக்க போகிறேன், எங்கள் எங்கள் கட்சியை பெருக்க போகிறேன்ட்டு மகாராஷ்டிரா போனார். ஏன்னா மகாராஷ்டிரா பார்டரில் சில தெலுங்கு வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரம் கணக்கு சொல்கிறாங்க. எந்த கணக்கு அப்படி கூப்பிட்டு எந்த கணக்கு நீங்கள் கூட்டி பார்த்தாலும் இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி நாயுடு சந்திப்பு மோடிக்கு ஒரு பெரிய ஷாக், பிஜேபிக்கு ஒரு பெரிய ஷாக். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.